ॐ नमः शिवाय।
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜகுரு சரணம். அம்மா, வாழ்க்கையில் வந்து ரொம்ப ரொம்ப பொறுமை ரொம்ப அவசியம். எப்படி அப்படின்னா, நான் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, அம்மா நீங்கள் தவ வாழ்க்கையை மேற்கொள்கிறீங்க, அது வந்து உங்களுக்கு பயன் இல்லாமல் இருக்குது, அது வந்து யாருக்கு மக்களை பார்க்கறனாலையும் மக்களுக்காகவும் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க. ஆமாம்மா, நான் ஒருத்தி சு சந்தோஷத்தோட ரொம்ப சந்தோஷமாக வாழணும், என்னுடைய இதுக்காக மாத்திரம் என்னுடைய தவத்தை பயன்படுத்தினா நான் சந்தோஷமாக வாழலாம். ஆனால் எனக்கு அந்த மாதிரி வேண்டாம். என்னுடைய தவசக்தி பிறருக்காகத்தான் வேணும். என்னுடைய மரணமும் அப்படித்தான். எப்படின்னா, நான் இறந்ததுக்கப்புறம் எனக்கு மறு ஜென்மம் வேணாம், பிறவியும் வேண்டாம். அந்த ஆன்மா வந்து மக்களில் உள்ளவரையும் மக்கள் குறை போக்கணுங்கிறது தான் என்னுடைய தவ வாழ்க்கை. அப்படி இறந்த பிறவே அப்படி இருக்கும்போது, நான் உயிரோடு இருக்கும்போது பிறருக்காகவே தான் என்னுடைய வாழ்நாள், என்னுடைய மூச்சு, வாழ்க்கை எல்லாமே. அது மாத்திரம் இல்லை, நான் சிவனை தலையில் எடுத்ததுக்கு காரணம் என்னென்னா, இனிமே நான் வந்து எந்த காரணத்தை கொண்டு எந்த ஒரு நிலையிலையும் கூட என் உடலோடைய உயிரோட எல்லா ஆன்மாக்களோடைய கலந்து இருக்கக்கூடிய சிவபெருமான் அவருக்கு நான் சேவை செய்கிறேன். அதை தான் எனக்கு மெயினான. அதே மாதிரிம்மா சேவை செய்கிறதுன்னா அவருக்கும் நான் வந்து என்னுடைய உயிர் உள்ள காலம் வரையும் சிவனை சமைப்பேன். கோயில் கட்டணும்னு நினைக்கிறேன். அது நினை என்னுடைய நினைவுகள் இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. அந்த நினைவுகளை செயலாக உருவாக்கி அமைக்கக்கூடிய ஆற்றல் இறைவன் ஒருவனுக்கே. அவன் தான் பண்ணி கொடுக்கணும், எனக்கு ஒன்றும் தெரியாது. அவனோட அவனுக்கு நான் சேவை செய்கிறேன். சிவபெருமானுக்கு நான் ஒரு சாதாரண வேலைக்காரி, அவ்வளோதான். இப்போ வேலைக்காரவங்களுக்கு வந்து நல்ல வேலை செஞ்சால் அவங்களுக்கு போனஸ் கிடைக்கும், நல்ல பாராட்டு கிடைக்கும். நல்ல வேலை செய்யலைன்னா சீட்டை கிழிச்சு அனுப்பிச்சிருவாங்க. அது மாதிரி அவர் மேலே நான் வச்சிருக்கிற பக்தி, பிள்ளையா பார்க்குறேன், துணையாக பார்க்குறேன், இறைவனாக பார்க்குறேன், என்னுடைய நண்பனாக பார்க்குறேன். என்னுடைய துய துக்கங்கள் சுய துக்கங்கள் எல்லாத்துக்கும் அவர்கிட்ட நான் வந்து முறையிடுறேன். எத்தனையோ பேர் என்கிட்ட வந்து துன்பங்களை இறக்கி வைக்கிறாங்க. அந்த துன்பங்களை இவருடைய பாதத்தில் இறக்கி வைக்கிறேன். இதெல்லாம் எனக்கு வந்து இறைவனே கதின்னு இருக்கிறேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்போ கேதார்நாத் நீங்கள் போனீங்கன்னா அது இருபத்தி ஏழு கிலோமீட்டர் செங்குத்தாக இருக்கும், நம்ம நடக்க முடியாது. ஒரு நைட்டு ஒரு பகல் நடந்தேன் நான். ஆனால் இந்த திருவண்ணாமலையில் ரொம்ப ரொம்ப அற்புதம் என்னென்னா, ஒரு ரோடை சுற்றி வரணும், அவ்வளோதான். அது வெறும் பதினாலு கிலோமீட்டர் தான். ஆனால் அந்த பதினாலு கிலோமீட்ரு எத்தனை எத்தனை மக்கள், எத்தனை இப்போ வந்து முன்னாடிலாம் ஒன்று ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. இப்போ இல்லை, லட்சங்கிற காட்டிலும் கோடிங்கிற கணக்கில் போயிருச்சு இப்போ. அவ்வளோ மக்கள் வந்து கிரிவலம் வர்றாங்க. அத்தனை பேர் எல்லாம் இப்போ வடநாடு, ஆந்திரா, தெலுங்கானா, பெங்களூரு இப்படி வர்றாங்க. நம்ம நம்ம தமிழர்கள் கூட கம்மி தான் அங்கே. ஆனால் இவங்க தான் அதிகமாக வர்றாங்க. அப்போ நம்ம நமக்கு ஏழைகளுக்கு உள்ள இடமா இருக்கக்கூடிய அந்த திருவண்ணாமலை திருவண்ணாமலை அந்த மலையை நம்ம சுற்றி வரணுங்கிறது ஒவ்வொருத்தவங்களும் கோரிக்கை வச்சுக்கிறணும். அந்த கோரிக்கையை ஏதாவது இது நிறைவேற்று அதை நிறைவேற்று நினைக்க வேணாம். அப்பனே நீ நல்லா இரு அப்படிங்கிற மாதிரி நம்ம சுற்றி வந்தாலே போதும். அவ்வளோ ஒரு பேரன்பம் பேரின்பம் கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேன். அதே மாதிரி பொறுமை ரொம்ப அவசியம். ஆமாம். அதுக்கப்புறம் வந்து கீழானூருங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு முனிவர் வர்றார். அந்த முனிவர் என்னன்னா, அந்த கிராமத்திலேயே வந்து அவங்க அம்மா அப்பானால ஒரு சி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வச்ச பிறகு அவங்க மனைவியாகப்பட்டவங்க ரொம்ப கொடுமையும் எல்லாம் நிம்மதி இல்லாமல் இவங்களை பாடாப்படுத்துறது அந்த மாதிரி இருந்துக்காங்க. அப்படி இருக்க ரெண்டு பெண் குழந்தையும் அவங்க வந்து பெற்று எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வேற ஒருத்தரை திருமணம் பண்ணிட்டு அவங்க போயிடுறாங்க. இப்போ இந்த குழந்தைகளையும் வளர்க்கணும், வீடும் வறுமையில் இருக்குது, அவங்க அம்மா அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, என்னடா இப்படி பண்ணுற வைக்கிறேன்னு இவங்க வந்து சாக போகிற நிலையில போய் அவங்க வந்து ஒரு சித்தர்கிட்ட சித்தி பெற்று அவங்களுக்கு வந்து இறைவன் நேரடியாக காட்சி தந்து அவங்கள வந்து முழுசாக வந்து தெய்வத்துக்கிட்ட அர்ப்பணம் பண்ணி இனிமே என் வாழ்க்கையில் எதுவுமே இல்லைன்னு அவங்க வந்து இருக்கும்போது அப்படியே அந்த ஊருக்கெல்லாம் நன்மை செய்கிறாங்க. அந்த குழந்தைகளுக்கும் திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க, எல்லாம் உதவியும் செய்கிறாரு இவர். அதுக்கப்புறம் இவரை வந்து தன்னுடைய இறைவனுக்கே தன்னை அர்ப்பணம் பண்ணிக்கிட்டு அவர் இப்போ பொது தொண்டு செஞ்சுட்டு அந்த ஊருக்கு கீழானூருங்கிற ஊருக்கு வர்றாரு. வரும்போது அதில் நாலு சீடர்கள் வந்து இவரை பார்த்துட்டு, இவ்வளோ கஷ்டப்பட்டு இவர் வந்திருக்காரு, ஆனாலும் அவர் வந்து இதுவரையும் அவருக்குன்னு எதுவும் இல்லாமல் பிறருக்காகவே அவர் வந்து நிறைய பேரை வாழ வச்சிட்ருக்காரு, அப்போ இவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்குறாங்க நாலு பேரும், எங்களை சீடராக எடுத்துக்கிறோங்க, உங்களுக்கு உங்கள் கூட நாங்கள் வரணும்னு ஆசைப்பட்றோம்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, நீங்கள் நாலு பேர் சீடராக வாங்க, வேணாம்னு சொல்லலை. அதே சமயத்தில் ஒரு அஞ்சு நாள் நீங்கள் பேசாமல் இருங்க, அப்படி பேசாமல் இருந்தீங்கன்னா நான் உங்களை சீடராக ஏற்றுக்கிறேன்னு சொல்லி சொல்கிறார் அவர். சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த அஞ்சு பேரையும் குளி குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வர சொல்கிறாங்க. ட்ரெஸ் பண்ணிவிட்டு அஞ்சு நாள் இவங்கக்கிட்ட வந்து உட்கார்றாங்க. உட்கார்ந்து இருக்கும்போது பகல் பூரா போயிடுது, நைட் ஆகுது. நைட் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, பின்னாடி யாரோ ஓடுற சவுண்டு கேட்குது. அப்போ ஒருத்தன் சொல்கிறான், ஐயோ பின்னாடி ஏதோ ஓடுது பாருங்க பாருங்க அப்படின்ட்டு. ஓடுது பாருங்க பாருங்கன்னு சொல்கிறான்.
ஏன்டா இன்னொருத்தன் சொல்கிறான், அடே அறிவு கெட்ட முட்டாளே, இன்னைக்கு அஞ்சு நாள் பேசாமல் இருக்க சொன்னாங்க, அது நீ பேசாமல் இருக்க முடியலையா உனக்கு அப்படின்னு கேட்குறான். இன்னொருத்தன் சொல்கிறான், நான் தான் புத்திசாலி, நான் தான் பேசாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். அப்போ இன்னொருத்தன் சொல்கிறான், மூணு பேருமே முட்டாளுங்கடா, வடிகட்டின முட்டாளுங்க, நானும் எவ்வளோ பொறுமை பொறுமையாக பேசாமல் இருக்கேன் பார்த்தீங்களா, நீங்கள் பே உங்களால் தான்டா நான் பேச வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டேன்னு சொல்லிட்டு. ஆக யாருமே பேச குரு சொன்னதை காது கொடுத்து கேட்கல. அப்போ நீங்கள் நாலு பேருமே குரு சிஷ்யன் ஆகிறதுக்கு தகுதி இல்லாதவங்க அப்படின்ட்டு அந்த ஊரை விட்டுட்டே இன்னும் வந்து உண்மையான குரு கிடைக்கலையேன்னு அவர் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இப்படி பொறுமை இல்லைன்னா எதையுமே நீங்கள் வந்து தொட முடியாது. நீங்கள் ஆசைப்படலாம், ஆனால் அது உங்களுக்கு கிடைக்காது. அது கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு பொறுமை வேணும், அதோடைய சேர்ந்து பயணம் செய்யணும். ஹரஹர மகாதேவ். அது மாத்திரம் இல்லை, இப்போ இந்த திருவண்ணாமலையில் அன்னதானம் போடுறது, மக்களை பார்க்குறதும், அதே மாதிரி திருவண்ணாமலை ஆதீனம் இருக்கார்ல, அவரும் நிறைய மக்களுக்கு சேவை செய்கிறாரு. அவர் வந்து தனக்குன்னு வாழலாம் இல்லை. ஒரு சில ஆதீனங்கள் நல்லாவே மக்களுக்கு சேவை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அவங்க கல்யாணம் ஆகாமல் சன்னியாசியை மேற்கொள்கிறவங்க, அவங்க தனக்காக எதுவும் சேர்க்காதவங்க. அதனால் ஆதீனங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை என் மனதில் இருக்குது. ஹரஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம்.
Namah Shivaya. Har Har Mahadeva. Bholenath Shankar Neelkanth Tripurari Gangadhar Shambho Bhav Bhaya Haro Swami. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.